siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி பணத்தையும் ஏற்பாடு பண்ணி சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அந்த நகையவும் வாங்கிடுறாங்க. ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த நகையை கொடுத்தா கண்டிப்பாக விஜயாத்த மனசு மாறுவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய கார் எடுத்துகிட்டு செட்டுக்கு போன முத்து அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்ல, உடனே செல்வம், முத்து உன் வேலையில் கவனமாக இரு, இனி இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நம்மளால் சம்பாதிக்க முடியாது முத்து அப்படின்னு சொல்ல, நான் யார் பிரச்சனைக்கும் போகலை, ஆனால் என்ன எனக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாலும் இதெல்லாம் யார் செஞ்சாங்க, என் காரோட சாவி யாருக்கோ கிடச்சிருக்கு, இதெல்லாம் என் வீட்டில் உள்ள அந்த பார்லலம்மா செஞ்ச செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு ஒரே சந்தேகமாக இருக்குது செல்வம். யார் மூலமாக எனக்கு இந்த பிரச்சனை வந்தது அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் உண்மை தெரிஞ்சால் எனக்கு இப்படி பிரச்சனை செஞ்சவங்களை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். உடனே செல்வம் சொல்கிறாரு, ஆமாம் முத்து, உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற, என்னதான் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியணும்னு நினைக்கிறியே, இப்போ நம்ம கார் பக்கத்தில் யார் வந்திருக்காங்க, இல்லை உன்னோட கார் சாவி எப்படி வெளியில் போயிருக்கோன்றத நீ கண்டுபிடிக்கணும்னா உன் வீட்டுக்கு எதிரில் உள்ள வீட்டில் தான் சிசிடிவி இருக்கே, அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டால் தான் கண்டிப்பாக உனக்கு எல்லா ஆதாரமும் கிடைக்குமே அப்படின்னு செல்வம் சொல்ல, முத்துவுக்கு அப்போ தான் தெரியுது, ஆமாம் செல்வம் சொன்னதும் உண்மைதான், நமக்கு ஆதாரம் வேணும், உண்மையை கண்டுபிடிக்கணும்னா அந்த சிசிடிவி மூலமாக என்ன நடந்தது, யார் மூலமாக இதெல்லாம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு முத்துவும் நினைக்கிறாரு. உடனே முத்துவும் செல்வமும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு போகாமல் தான் வீட்டுக்கு எதிரில் உள்ளவங்களோட வீட்டுக்கு போயிட்டு சிசிடிவியில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, என் காரை பற்றி உங்களுக்கு தெரியும், இத்தனை நாள் ஆகி அந்த காரில் ஏன் பெருசாக எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, யாரால் இதெல்லாம் நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணும், கொஞ்சம் அந்த ஆதாரத்தை நான் பார்த்தா நீங்கள் எனக்கு அந்த சிசிடிவியில் இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் காமிச்சிங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, முத்துவை ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அங்கேருந்த சிசிடிவி மூலமாக முத்துவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க அங்கே சிட்டி தன்னுடைய ஆளுங்களோட வந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே மாடியிலேருந்து ரோகிணி தான் யாருக்கும் தெரியாமல் முத்துவோட கார் சாவி எடுத்து இங்கே சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்ற எல்லா உண்மையும் ஆதாரத்தோட முத்துவுக்கும் செல்வத்துக்கும் தெரிய வருது. இதை பார்த்த செல்வமும், என்ன முத்து, வேற யாரும் இல்லை, உன் வீட்டில் இருக்க அந்த பார்லலமாக தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க, நீ அப்போ நினச்சது உண்மையாயிருச்சு, உன் வீட்டில் இருக்க யாரையும் நம்பவே முடியாது போலயே, உனக்கு இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த மனோஜோட மனைவி இருந்திருக்காங்கன்னு சொல்ல, என்னால் இவங்க இப்படி செஞ்சதை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல, ஆதாரத்தில் எல்லாம் தெளிவாக தெரியுதே முத்து அப்படின்னு சொல்கிறாரு செல்வம். உடனே முத்துவும் அந்த ஆதாரத்தை தன்னுடைய ஃபோனுக்கு அனுப்பி வைக்கிறாரு.
இந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிச்சு இந்த ரோகிணி யாருன்ற உண்மையை சொல்லணும். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சவங்களை சும்மா விடக்கூடாது. அந்த அருணால மட்டும் இல்லை, இந்த பார்லலமாவால் நான் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பேன். அதுவும் இந்த பார்லலமா எதுக்கு சிட்டிக்கு உதவி செய்யணும், சிட்டிக்கு எதுக்காக ஏன் கார்ச்சாவி எடுத்து கொடுக்கணும்? அந்த சிட்டியவும் நான் சும்மா விட போகிறதில்ல, இந்த பார்லலமாவையும் நான் சும்மா விட போகிறதில்ல. எனக்கு அப்போவே தெரியும் செல்வம், எல்லா பிரச்சனைக்கும் இவங்க தான் காரணமாக இருப்பாங்கன்னு. நான் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பார்லலமா மேலே தான் சந்தேகமாக இருக்கிறாங்க. இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சுல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வமும் முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த ரோகிணி எல்லாரும் முன்னாடியும் அவங்க சிட்டிக்கிட்ட வாங்கிட்டு வந்த அந்த நகையை எடுத்து விஜயா கிட்ட காமிக்க, உடனே விஜயா அதை கையில் வாங்கி பார்த்துட்டு, இது என்ன நகை, உன்னுடைய நகையா? இல்லை பார்க்க ரொம்ப பழைய நகையாக இருக்கே, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணியும், பழைய நகை தான், மூணு லட்ச ரூபா தகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரியான நகையெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களுக்காக தானே ஆண்டி. அதனால தான் இந்த நகையை நீங்கள் போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை, மனோஜ், ரவின்னு எல்லாருமே அந்த நகையை வாங்கி பார்க்குறாங்க. உடனே ஸ்ருதியும், ஆமாம் ரோகிணி, நீங்கள் அந்த பார்லரில் இப்போ ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குறீங்க, ஆனால் இந்த நகையை வாங்குறதுக்கு எப்படி பணம் கிடச்சிது? யார் பணம் கொடுத்தாங்க? ஆமாம், இந்த நகையை நீங்கள் யாருக்காக வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த வீட்டில் மீனா முத்து மட்டும் இல்லை, இந்த ஸ்ருதியும் வர வர நம்ம மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு, ஏன் நானும் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், பார்லரோட ஓனராக இல்லைனாலும் ஸ்டாஃபாக இருந்து நான் நிறையாவே எனக்கு வருமானம் வருது, இங்கே விஜயா ஆண்டிக்காக தான் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி, இந்த நகையை நீ உனக்காக வாங்கியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஆனால் விஜயாவுக்காக எதுக்குமா இதெல்லாம் வாங்கிட்டு வர? ஏன் விஜயா, மாதம் மாதம் ரோகிணி கிட்ட சம்பள பணத்தை வாங்குறியே, அதெல்லாம் பத்தாதுன்னு நீ தான் வாங்க சொன்னியான்னு கேட்கும்போது, ஏங்க நீங்கள் வேற, எனக்கு இந்த ரோகிணியை பார்க்கவே பிடிக்கல, அதுவும் இந்த ரோகிணி கிட்ட இருந்து நான் எதுக்குங்க நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லணும்? இந்த ரோகிணி என்ன பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா? நான் சொன்ன உடனே எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கேட்ட நகையை வாங்கி தரதுக்கு இந்த ரோகிணி தான் பொய் சொல்லி நம்ம குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காளே. இவ சம்பாதிக்கிற பணத்தை கொடுக்கறதே பெருசு, இதில் நான் சொன்ன நகையெல்லாம் இவளால் எப்படி வாங்க முடியும்? உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் கூட ஏதோ நான் நினச்சதை செஞ்சு தருவா, ஆனால் அந்த ரோகிணியால் தான் எதுவும் செய்ய முடியாதே. ஆமாம், இப்போ எதுக்கு இந்த நகையை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற? இது யாருடைய நகை, எப்படி வாங்கினேன்னு விஜயா கேள்வி கேட்க இங்கே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காக ரோகிணி மறுபடியும் பொய் சொல்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து நான் வாங்கின நகை, உங்களுக்கு இந்த நகையை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், அதான் இந்த நகையை உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன், நீங்களே இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசி அதை விஜயா கிட்டேயும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க மீனா, ஸ்ருதின்னு எல்லாரும் ரோகிணி மேலே சந்தேகப்படுறாங்க. நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு சரியான பதில் சொல்லாமல் ரோகிணி ஏன் இப்படி எல்லா எல்லா கேள்விக்கும் சமாளிக்கிற மாதிரியே பேசிட்டு போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே விஜயாவும் பரவாயில்ல, இந்த ரோகிணி இந்த நகையை கொண்டு வந்து கொடுத்துருக்கா, ஆனால் எதுக்குன்னு தெரியல, நமக்குன்னு தானே வாங்கினதா சொன்னா, எப்படி வாங்கினா என்ன, நமக்கு நகை கிடச்சா போதும் அப்படின்னு நகையவே கையில் வச்சு விஜயா பார்த்துட்ருக்காங்க. உண்மையை கண்டுபிடிச்ச முத்துவும் எப்படியாவது இந்த உண்மையை வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லணும், அதுக்கு முன்னாடி அந்த சிட்டியை சும்மா விடக்கூடாது, எத்தனை முறை சிட்டியை வெளுத்து வாங்கியிருப்பேன், மறுபடியும் மறுபடியும் எனக்கே பிரச்சனை செய்யணும்னு நினச்சா அந்த சிட்டியால் தானே நான் அந்த போலீஸ்கிட்ட அவமானப்பட்டு நின்னேன், அதுக்கெல்லாம் காரணம் அந்த சிட்டி தானே. மீனா எல்லார்கிட்டையும் எனக்காக மன்னிப்பு கேட்டு, மீனா மட்டும் இல்லைன்னா எனக்கு காரும் கிடச்சிருக்காது, உண்மையவும் நான் நிரூபிச்சிருக்கவே முடியாது. என் மனைவி மீனாவால் தான் இப்போ எனக்கு கார் கிடச்சி நான் சவாரிக்கு போகிறேன். ஆனால் பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த சிட்டியை மட்டும் இல்லை, இந்த ரோகிணியவும் நான் சும்மா விடக்கூடாது, முதல்ல சிட்டியை முதல்ல வெளுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு சிட்டியோட ஆஃபீஸ்க்கு முத்து கிளம்பி போகிறாரு. இங்கே முத்து வருவாருன்னு எதிர்பார்க்காத சிட்டி ரொம்ப சந்தோஷமாக அவர்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ரோகிணி நான் சொன்ன எல்லாத்தையும் நம்பி ஒரு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு யாருடைய நகைன்னு கூட தெரியாமல் நகையை வாங்கிட்டு போயிருக்காங்க. பிரச்சனைன்னு வந்தால் ரோகிணி வசமாக மாட்டிப்பாங்க. ஆனால் என்னை மட்டும் கண்டிப்பாக யார்கிட்டையும் என் பேரை சொல்லி மாட்டி விட மாட்டாங்க. ஏன்னா என்னை மாட்டி விட்டால் அவங்கள பற்றின எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன்ல, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நமக்கு தேவையான பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு நகையை ரோகிணி வாங்கிட்டு போனதுனால ரோகிணி ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த முத்துவும், என்ன சிட்டி நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என் வழியில் தலையிடாத, என்னோட குடும்பத்துக்கு உன்னால் பிரச்சனை வந்தால் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு. ஆனால் நீ எனக்கே பிரச்சனை செஞ்சு என்னை அவமானப்படுத்தி எனக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு திட்டம் போட்டியோ எனக்கு ஒன்றுமே நடக்காமல் இப்போ உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். ஆனால் நீ செஞ்ச எல்லாமே என்கிட்ட ஆதாரமாக இருக்குது. ஆமாம், உனக்கு எதுக்கு அந்த பார்லர்லாமா உதவி செய்யணும்? அவங்க என்னுடைய கார் சாவி எடுத்து கொடுக்க போய் தானே நீ என் காரில் இருக்கிற பிரேக் ஒயர் சரியாக வேலை செய்யலைன்னா இங்கே முத்துவுக்கு என்ன வேணாலும் நடக்கும், அவன் கண்டிப்பாக வசமாக எதுலையாவது மாட்டிப்பான்னு சந்தோஷமாக இருந்திருப்பல்ல. இப்போ உனக்கு அந் உதவி செஞ்ச அந்த ரோகிணியவும் எனக்கு பிரச்சனை செஞ்ச உன்னையும் நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்பவே கோபமாக முத்து பேச, அது மட்டும் இல்லாமல் முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. இப்படி தான் என்னோடய ஃபோன் ஏற்கனவே காணுன்ற போது கூட நான் உன் மேலே சந்தேகப்பட்டேன், பெருசாக எனக்கு எந்த ஆதாரமும் கிடைக்காததுனால நான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் இந்த முறை உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன், எதுக்காக இப்படி செஞ்சேன்னு கேள்வி கேட்க உடனே சிட்டியும், அப்போ உனக்கு எதுவுமே ஆகலை, நீ ரொம்ப சந்தோஷமாக தான் என்னை தேடி வந்திருக்க போல, உண்மையை நீ தெரிஞ்சுக்கிட்டு வந்தா நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் இருக்கா என்ன? நான் எத்தனை முறை அந்த சத்யாவுக்கு உதவி செஞ்சுருப்பேன். சத்யா படிக்கும்போதே தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு என்கிட்ட வேலை பார்க்கும்போது அவ்வளோ பணம் கொடுத்து உதவி செஞ்சேன். ஆனால் இப்போ நான் கூப்பிட்டா அந்த சத்யா என்னை எதிர்த்து பேசிட்டு போகிறான், அதுக்கு காரணம் நீ தானே, என் வேலையில் நீ தலையிட்ட, இப்போ சத்யா என் பக்கம் திரும்பாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், உன்னால் நான் எப்பயுமே அவமானப்பட்டுட்டு இருக்கணுமா, அதனால தான் உன்னையும் அந்த மீனாவையும் சந்தோஷமாக வாழ விடக்கூடாதுன்னு வெளியில் வந்த உடனே திட்டம் போட்டேன். ஆனால் என்ன, நீ இப்போ சந்தோஷமாக என் முன்னாடி வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், உன் கார் சாவியை எனக்கு எடுத்து கொடுத்தது அந்த ரோகிணி தான். அவங்க என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்பப்போ நான் சொல்கிறத அந்த ரோகிணி செஞ்சு எனக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உன் வீட்டில் நடந்த நிறைய பிரச்சனைக்கும் அந்த ரோகிணி தான் காரணம். இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க முத்து உடனே சொல்கிறாரு, இவ்வளோ திமிரா என்கிட்டயே பேசுகிறல, என்கிட்ட இருக்க ஆதாரத்தை வச்சு உன்னையும் அந்த பார்லலமாவையும் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாரு. ஆனால் தப்புக்கு மேலே தப்பு செய்கிற உன்னை சும்மா விடவே மாட்டேன். நீ என்ன மட்டும் இல்லை, என் என் மீனாவையும் ரொம்பவே அள வச்சுட்ட. எனக்காக மீனா எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும், எனக்கு கார் கிடைக்கணும்னு அவ்வளோ கஷ்டப்பட்டா. அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. மீனா மட்டும் இல்லைன்னா எனக்கு காரும் கிடச்சிருக்காது, நான் இப்போ உன் முன்னாடி வந்து நின்றுக்கவும் மாட்டேன். இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு மீனா உதவியாகவும் துணையாகவும் இருக்கிறதுனால தான் நான் எந்த விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாமல் இப்போ வந்து நிற்கிறேன். தப்பு செஞ்ச நீயே இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது தப்பு செய்யாத எனக்கு மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு அங்கே இருந்து பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து ரொம்ப கோவமாக சிட்டியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே அங்கேருந்த ஆளுங்களும் முத்துக்கிட்ட வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. முத்து இருந்த கோவத்தில் யாரையும் விடாமல் நல்லா வெளுத்து வாங்குறாரு. உடனே சிட்டியும், இப்போ என்ன வேணும் முத்து, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, ஆனால் நான் தான் இப்படி செஞ்சேன்னு நீ சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. இப்படி தான் ஒவ்வொரு பிரச்சனையாக உன்னை தேடி வரும், நான் தேடி வர வைப்பேன். நீ எப்படி சந்தோஷமாக வாழ்கிற நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது முத்து முடிவெடுக்கிறாரு. இதுக்கு மேலேயும் இந்த சிட்டியவும் இந்த ரோகிணியவும் சும்மா விட்டால் சரி வராது. இவ்வளோ தைரியமாக ரெண்டு பேரும் இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விட்டால் மட்டும்தான் இவங்கெல்லாம் திருந்த வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த பார்லலமாக நம்ம நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம். ஆனால் எனக்கு இப்படி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தே என் கார்ச்சாவியை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா சும்மா விடவே கூடாது. சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டதுக்கே என்ன என் மேலே சந்தேகப்படுறீங்களான்னு அவ்வளோ கோவப்பட்டாங்க. அப்போ பிரேக் பிடிக்காம அந்த காரில் போன எனக்கு ஏதாவது ஆயிருந்திருந்தா அந்த பார்லர் அம்மாவோ இல்லை இந்த சிட்டியோ பதில் சொல்வாங்களா? பதில் சொல்ல மாட்டாங்கல்ல. அதனால் இவங்க செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் சரியான பதில் இவங்களுக்கு கிடைச்சாகணும்னு முத்த உடனே இந்த விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, ஆதாரத்தையும் காமிக்கிறாரு. அப்போ தான் போலீஸ்க்கு தெரிய வருது, முத்துவால் வந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஒரு பக்கம் அருணா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ரோகிணியும் சிட்டியும் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் சிட்டியை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் முத்து ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அங்கே விஜயா ரோகிணி கொடுத்த அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இங்கே எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே அண்ணாமலையும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, விஜயா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இது ரோகிணி கஷ்டப்பட்டு வாங்கின நகை, அதனால் மனோஜ் கிட்ட கொடுத்துரு. மனோஜ்க்கு இந்த விஷயம் தெரியாமல் ரோகிணி உனக்குன்னு நகையை வாங்கியிருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் இல்லை தினமும் ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தையும் வாங்கிடுற, இப்படிலாம் செஞ்சால் மருமக மூணு பேரும் உன்னை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இங்கே உடனே விஜயாவும், என்னங்க இந்த முத்து ரொம்ப கோபமாக வர மாதிரி இருக்குது, வெளியில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செஞ்சுட்டு வந்தானா அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போதே அங்கே முத்துவும் மீனாவை கூப்பிட்டு, மீனா சீக்கிரமாக ரவி ஸ்ருதின்னு எல்லாரையும் வர சொல்லு. ஆமாம் அந்த பார்லலமா எங்கே? அவங்க பார்லர்லேருந்து வந்துட்டாங்களா? எங்கே அந்த மனோஜ் அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே மனோஜும், என்ன முத்து வந்த உடனே அந்த பார்லலம்மா எங்கே மனோஜ் எங்கன்னு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டுட்டு இருக்க, இன்றைக்கி என்ன பிரச்சனை செஞ்சுட்டு வந்த? உன்னால் இந்த வீட்டில் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, நிம்மதியாக யாரையும் இருக்க விடவே மாட்டியா? இவ்வளோ நேரம் பிஸ்னஸ் செஞ்சு நல்லா டயர்டாக வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க, நீ என்னவோ எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு கோவமாக பேசிகிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு மனோஜ் கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, எங்கே அந்த பார்லலம்மா உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள முதல்ல வெளியில் வர சொல்லுன்னு சொல்லும்போது ரோகிணியும் அங்கே வராங்க. என்ன முத்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, சந்தேகப்படுறீங்க, என்னவோ என் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி இவ்வளோ கோவமாக என்னை கூப்பிட்றீங்க, நீங்கள் யாருங்க என்னை கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே நான் வரதுக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் தான் பார்லலம்மா வரணும், நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், சொல்லலை அவ்வளவுதான் அப்படின்னு முத்து கோவமாக பேச உடனே அண்ணாமலையும், என்ன முத்து யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் ரோகிணி ரோகிணி மனோஜோட மனைவி, நம்ம கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை கொடுத்து தான் ஆகணும், நீ இப்படி பேசுகிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே விஜயா, ஆமாங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் வர வர யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கொஞ்சம் கூட புரியவும் இல்லை தெரியவும் இல்லைன்னு சொல்லும்போது கையில் இருந்த ஆதாரத்தை விஜயா கிட்ட காமிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க இந்த பார்லமாவுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுமான்னு அப்படின்னு சொல்ல அந்த ஆதாரத்தை பார்த்த அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த ஆதாரத்தில் இருக்கிறது ரோகிணி முத்துவோட கார் சாவியை எடுத்துகிட்டு போய் அங்கே வெளியில் இருக்க இந்த சிட்டிக்கு கொடுக்குற எல்லாமே தெளிவாக அவங்களுக்கு புரிய வருது. இதை மீனாவும் பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தில், என்னங்க இது, அப்போ நம்ம என்னவோ சந்தேகப்பட்ட மாதிரி பேசுனதுக்கே ரோகிணி அவ்வளோ கோவப்பட்டாங்க, நான் எதுக்காக உங்கள் கார் சாவியை எடுக்கணும்னு நம்மளை திருப்பி கேள்வி கேட்டாங்க, அப்போ தப்பு செஞ்சது இந்த ரோகிணி தானா, இவங்க யாருங்க அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்கு? ரோகிணி உங்களை சும்மா விட மாட்டேன், என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? நீ இங்கே கொடுத்த அந்த கார் சாவியால் அந்த சிட்டி திட்டம் போட்டு அந்த எங்கள் காரில் பிரேக் பிடிக்காமல் இருந்தப்ப என் வீட்டுக்காரருக்கு ஏதாவது ஆயிருந்தா ஏன் ரோகிணி நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அப்படியே ஏதாவது ஆயிருந்தாலும் என் வீட்டுக்காரருக்காக நீங்கள் பதில் சொல்வீங்களா என்ன? சிட்டியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அவன் கேட்டான்னு இங்கே என் வீட்டுக்காரரோட கார் சாவி எடுத்து கொடுக்க நீங்கள் யாருங்க? அப்போ திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கிறீங்களே, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? உங்களை கேள்வி கேட்டால் அவ்வளோ கோவப்படுறீங்க, ஏதோ சந்தேகப்படுறது பெரிய தப்புன்னுலாம் சொன்னீங்களே, நீங்கள் செஞ்சது மட்டும் சரியா? இப்போவே நீங்கள் பதில் பேசுகிறீங்களா இல்லையா? எல்லாரும் இந்த ஆதாரத்தை பாருங்க, உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரோகிணிக்கு நாங்கள் எப்படி மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நீங்களே சொல்லுங்கன்னு கேட்கும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் தான் அப்போவே சொன்னேன்ல கண்டிப்பாக முத்து சொ சொல்கிறது தான் சரியாக இருக்கும். முத்து சந்தேகப்படுற மாதிரியே ரோகிணி தான் இப்படி ஏதாவது செஞ்சுருப்பாங்கன்னு நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாயிருச்சு. ஏற்கனவே முத்துவும் மீனாவும் உண்மையை கண்டுபிடிச்சி ரோகிணியை வசமாக மாட்டி விட்டாங்க. மலேசியா மாமான்னு யாரையோ கூப்பிட்டு வந்து ஏமாத்துனதெல்லாம் தப்பு இல்லையாம். ஆனால் இவங்களை மாட்டி விட்ட முத்துவை ஏதாவது செய்யணுன்றதுக்காக அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிப்பட்ட வேலையை ரோகிணி செஞ்சுருக்காங்க. ரோகிணி, நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. செஞ்ச தப்புக்கு முத்துவும் மீனாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா? எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம். ஆனால் உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்களுக்கு இப்படியெல்லாமா பிரச்சனை செய்வீங்க? அதுவும் அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு. அப்போ வீட்டில் இருக்க யாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. உங்களெல்லாம் நம்பிட்டு இருந்தாங்கல்ல அந்த மனோஜும் ஏன் விஜயாத்தை கூட இப்போயாவது உங்களை பற்றி நல்லாவே புரிஞ்சிருப்பாங்க. விஜயாத்தை பார்த்தீங்களா, உங்களுக்கு முத்துவை பிடிக்காது, ஆனாலும் உங்கள் பையன் முத்துவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை இந்த ரோகிணி செஞ்சுருக்காங்கன்னு இங்கே ஸ்ருதியும் கேள்வி கேட்க விஜயா எந்திரிச்சு கோவத்தில் ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க? இங்கே முத்துவே வந்து சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். ஆதாரத்தோட உண்மையை நிரூபித்ததுக்கு அப்புறமாவும் பொய் சொல்லி எங்களை ஏமாத்தலாம் நினச்ச அவ்வளவுதான். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த ரோகிணி சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்கும். ரோகிணியை நம்பினா நம்ம ஏமாந்து போய் நிற்கணும்னு. என்னதான் முத்துவை எனக்கு பிடிக்கலனாலும் முத்து என்னோட பையன். அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? பதில் சொல்லு. அந்த சிட்டிக்கு எதுக்கு உதவி செஞ்ச? அப்போ சிட்டி உனக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்கானா என்ன? வீட்டில் உள்ளவங்கள மதிக்க மாட்டேன், வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஆனால் யார் யாருக்கோ உதவி செய்வியா? அசிங்கமால இப்படி செய்ய? உன்னால் என் பையன் முத்துவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீ தான் வந்து பதில் சொல்வியா? மறுபடியும் எங்களை ஏமாத்தலாம் நினச்சிட்டல்ல, இனி உன்னை நான் சும்மா விட மாட்டேன். முத்து, நானே சொல்கிறேன், நீ இந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடு. இந்த ரோகிணியெல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவ. போனா போதுன்னு மறுபடியும் வீட்டுக்குள்ளே நம்ம வர வச்சோம்ல, அதுதான் நம்ம செஞ்ச பெரிய தப்பு. பார்த்தீங்களா, உங்கள் அம்மாவும் நீங்களும் இந்த ரோகிணி இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. ஆனால் இந்த வீட்டு மூத்த மருமக ரோகிணி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு, அதுவும் அந்த சிட்டி கூட சேர்ந்து உங்கள் பையன் முத்துவோட காரில் பிரேக் இருக்கக்கூடாதுன்னு என்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கான்னு. இப்படிப்பட்ட மருமக நம்ம வீட்டில் இருக்கணுமா? நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலையை விஜயா கேள்வி கேட்க இங்கே உடனே முத்து சொல்கிறாங்க, அம்மா நான் இதை பற்றி இதுக்கு மேலே பேச விரும்பலை. தப்பு செஞ்ச சிட்டியை நான் போலீஸில் மாட்டி விட்டுட்டேன். அதுக்கு காரணமாக இருந்த இந்த ரோகிணியை நான் ஏன் சும்மா விடணும்? ஆதாரம் என்கிட்ட இருக்கிறதுனால இவங்களை பற்றியும் நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். போலீஸ் வந்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க, விசாரிப்பாங்க. ரோகிணி செஞ்ச தப்புக்கு கூப்பிட்டு போய் நல்லா வெளுத்து வாங்க போகிறாங்க. இனியாவது திருந்தனா பார்ப்போம், இல்லைனா இந்த ரோகிணி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் முத்து கொஞ்சம் யோசிச்ச ஒரு முடிவெடுன்னு சொல்ல, அமைதியாரு, நீ என் அண்ணன் தானே, இதே உனக்கு ஒரு இப்படி நிலமை வந்திருந்தா நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இங்கே ரோகிணிக்கு உதவி செய்ய முடியாமல் மனோஜும் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே ரோகிணி அழுதுகிட்டே, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னு இப்படி செய்யலை. இந்த பிரச்சனையால் முத்துவுக்கு இப்படிலாம் பிரச்சனை ஏற்படணும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. முத்து என்னை மன்னிச்சிருங்க. போலீஸ் வந்து என்னை பற்றி விசாரிச்சா நானும் நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும், வேண்டாம், என்னால் இனி இப்படி ஒரு பிரச்சனை வராதுன்னு அழுகுறாங்க. உடனே இங்கே ரவி சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் தப்பு செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். முத்துவோட காரோட கார் சாவியை நீங்கள் அந்த சிட்டிக்கிட்ட எடுத்து கொடுத்துருக்க கூடாது. அந்த சிட்டிக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். வீட்டில் உள்ள யாரையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் அம்மாவுக்கு இப்போ வரைக்கும் உங்களை பிடிக்கல, ஆனாலும் நாங்கள் எல்லாரும் உங்களை நல்லபடியாக தானே பார்த்துக்கணும். முத்து மீனா மேலே உள்ள கோவத்தில் இப்படி செஞ்சீங்க, இப்போ நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே முத்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால போலீஸும் வராங்க. போலீஸை பார்த்த உடனே இங்கே ரோகிணி ரொம்பவே பயப்படுறாங்க, அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, அப்படி நான் செஞ்ச தப்புக்கும் மன்னிப்பு கேட்குறேன், என்னை கூப்பிட்டு போயிடாதீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிட்டி தான், சிட்டி சொல்லி தான் நான் முத்துவோட கார் சாவியை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் அங்கே வந்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த ரோகிணி எங்கள் வீட்டு மூத்த மருமக, ஆனால் இவங்க ஏற்கனவே பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. என் பையன் மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் பார்லரோட ஓனராக இருக்கேன்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க. இப்போ வரைக்கும் ரோகிணி இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கே பிடிக்கல. இதில் என் பையன் முத்துவோட காரில் வேற பிரச்சனை செஞ்சு அவனுக்கு ஏதாவது ஆகணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. நல்ல வேலை முத்துவுக்கு எதுவுமே ஆகலை. ஆனாலும் தப்பு செஞ்ச ரோகிணியை பற்றின ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. இந்த ரோகிணியை கூப்பிட்டு போய் வெளுத்து வாங்குங்க, இந்த ரோகிணி என் வீட்டு மருமகளாக இருக்கவே கூடாதுன்னு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயா பேச அங்கேருந்த போலீஸும் ஆதாரம் ரொம்ப தெளிவாக இருந்ததுனால என்னதான் ரோகிணி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாலும் அழுதுகிட்டே இருந்தாலும் அவங்க சொல்கிற எதையும் கேட்காம தப்பு செஞ்ச ரோகிணியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மனோஜ் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே அண்ணாமலை இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து நல்ல வேலை, உண்மை என்னன்னு தெரிய வந்தது. ரோகிணிக்கு நான் ஏன் சப்போர்ட் பண்ணலைன்னா என் அம்மா கிட்டேயே எவ்வளவோ பொய் சொல்லியிருக்காங்க. என் அம்மா எல்லாரும் முன்னாடியும் ரோகிணிக்கிட்ட புரிய வச்சு கேள்வி கேட்டு சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறமாவும் ரோகிணி இப்படிப்பட்ட தப்பு செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியல. இனி ரோகிணியோட வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றி நான் யோசிக்க போகிறதும் இல்லை. என்ன ரோகிணியை பற்றி விசாரிக்காமல் இந்த விஜயா மனோஜுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சதுனால நம்ம குடும்பத்தில் ரோகிணியால் நாம் எல்லாரும் இப்படி ரொம்பவே அவமானப்பட்டு நின்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போக உடனே விஜயாவும் தலை குனிஞ்சு நிற்கிற மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத மனோஜி, இனி இந்த ரோகிணி உன் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம். ரோகிணி இருந்தாதான் உனக்கு பிரச்சனை. இந்த ரோகிணியை நம்புனா நானும் நீயும் அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் ஏமாந்தும் நிற்கணும். அதனால் ரோகிணி செஞ்ச வேலைக்கு பார்த்தல ஆதாரத்தோட உண்மை என்னன்னு முத்துவும் மீனாவும் நிரூபிச்சிட்டாங்க. இனி இந்த ரோகிணி வீட்டு பக்கம் வந்தாலே நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல, நீயும் மனைவியாக ஏற்றுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நானே அமைச்சு கொடுக்குறேன், எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லி அங்கே ரூமுக்கு மனோஜை அனுப்புகிறாங்க. அந்த சமயம் இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, நானே எப்படியோ அந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன், ஆனால் முத்துவால் நான் நினச்சது எல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்துடுச்சு, இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
முத்துவும் மீனாவும் அங்கே போலீஸ் வர சொன்னதுனால அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே முத்து மீனா சொன்ன மாதிரியே போலீஸ் அங்கே விசாரிக்க அவமானப்பட்டு நின்ன ரோகிணி வேற வழி இல்லாமல் செஞ்ச எல்லா தப்பையும் ஒத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி முத்துவோட ஃபோனை இந்த சிட்டி கேட்டாருன்னு நான் தான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன். அதனால் நிறைய பிரச்சனை வந்தது. மீனா குடும்பமே அவமானப்பட்டு நின்னாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் என்னை விட்டுருங்க. இந்த சிட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு சிட்டிக்கு உதவி செய்ய ஒவ்வொரு உதவியாக செஞ்சு இப்படி நான் தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன்னு இந்த முத்துவோட ஃபோனை பற்றின உண்மையவும் சொல்லி, ஏற்கனவே முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுத்ததும் நான் தான் உண்மை எல்லாத்தையும் சொல்லி ரோகிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. இந்த விஷயம் முத்து மீனாக்கு தெரிய அங்கே போலீஸ் முன்னாடியே இங்கே மீனாவும் முத்துவும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், என்னோட ஃபோன் எப்படி வீட்டில் இருந்தது காணாமல் போகணும். பாத்தியா மீனா, உன் குடும்பத்தை அவமானப்படுத்தவும் என்னை தலகுனிய வைக்கவும் இந்த ரோகிணி சிட்டி கூட சேர்ந்துட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. இப்படிப்பட்ட ஆளெல்லாம் சும்மா விடவே கூடாது. பார்த்தீங்களா சார், எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களுக்கே பிரச்சனை செய்கிற இந்த ரோகிணியை விடாதீங்க சார். இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் வெளியில் வந்தால் தான் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை. ஏற்கனவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி ஏமாத்துனது பத்தாதுன்னு இப்படி என்னையும் மீனாவையும் அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு இவங்க தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்கிறாங்க சார். சொல்லப்போனால் இந்த ரோகிணி யார், இவங்க அம்மா அப்பா யார், இவங்க எப்படி இங்கே வந்தாங்க, என் அண்ணனை எதுக்காக ஏமாற்றி கல்யாணம் பண்ணாங்கன்ற உண்மையே தெரியாமல் தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். இந்த ரோகிணி மூலமாக உண்மையை நீங்கள் தான் சார் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச ரோகிணியவும் இந்த சிட்டியவும் நீங்கள் சும்மா விடவே கூடாது சார் அப்படின்னு முத்து கோவத்தில் சொல்ல அங்கேருந்த போலீஸ் முத்து மீனா முன்னாடியே ரோகிணி செஞ்ச தப்புக்கு வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. என்னால் தான் இந்த முத்து மீனாவை எதுவுமே செய்ய முடியல, ஏன் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியல அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நானே எங்கள் வீட்டில் பிரச்சனையில் இருக்கும்போது முத்து மீனா வேற ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிச்சி என்னை வசமாக மாட்டி விடுறாங்களேன்னு முத்து மீனா மேலே ரொம்ப கோவமாக இருந்தேன். அதனால தான் இந்த சிட்டிக்கு உதவி செஞ்சேன். ஆனால் இப்போ என் நிலமை இந்த சிட்டியால் முத்து மீனா கிட்ட மட்டும் இல்லாமல் இந்த போலீஸ்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு இந்த சிட்டியை பற்றின எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்டாலும் என்னை விட மாட்டிக்கிறாங்க. இனியும் நான் யார், எங்கள் அம்மா அப்பா யார், எதுக்காக மனோஜை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணன்ற உண்மையை போலீஸ் கண்டுபிடிச்சி அதெல்லாம் என் மாமியாருக்கும் மனோஜுக்கும் தெரிஞ்சால் அவ்வளவுதான். என்னை பற்றின எல்லா உண்மையும் முத்துவும் மீனாவும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்படி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியல. சிட்டிக்கு உதவி செஞ்சு இப்படி எனக்கு ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.